Happy Vinayagar Chaturthi.
ஆனால் என்னடா அவன் ஒரு வாரம் ஆகுது Vinayagar Chaturthi முடிஞ்சு, ஆனால் இப்போ வந்து Vinayagar Chaturthi சொல்கிறான்னு பார்த்தீங்களா? ஆனால் Vinayagar Chaturthi முடிஞ்சிச்சு, அதனால எவ்வளோ பாதிப்புகள் வந்திருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? யாருக்குமே அது வந்து இந்த விஷயம் கிளியராக தெரியல. அந்த தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதனால என்ன பாதிப்புடா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு கடவுள் நம்பிக்கை இருக்கிறதுனால அது வந்து சிலையாக உருவாக்கி அதை வந்து தெய்வமாக கும்பிட்டு அதை வந்து தண்ணியில் போய் கரைக்கிறோம். ஆனால் அந்த ப்ராசஸ் தான் வந்து இப்போ வந்து பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு. என்ன மாதிரி பாதிப்புகள் கேட்டிங்கன்னா, கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா களிமண்ணால சிலையை உருவாக்குவோம். சிலை உருவாக்கி அதை வந்து கடலில் போயிட்டு கரைப்போம். அது ஈஸியாக டிசால்வ் ஆயிரும். ஆனால் இந்த காலகட்டத்தை பார்த்தீங்கன்னா அது வந்து மேக்கிங் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக நடக்கணும். நிறைய Vinayagar வந்து நிறைய வந்து சிலை செய்யணும்னால அது ப்ரொடக்ஷன் பண்ணனால கம்மியான டைமில் ஈஸியாக ரெடி பண்ணுறதுக்காக முழுக்க முழுக்க பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ்னால செய்கிறாங்க. அதனால் செய்கிறனால என்ன பாதிப்பு ப்ரோ அப்படின்னு கேட்டோம்னா, நம்ம மனுஷனுக்கும் பாதிப்பு, இயற்கைக்கும் பாதிப்பு, கடலில் போயிருக்க மீன்களும் நண்டுகள், கடலில் வாழ உயிரினங்கள் எல்லாருக்கும் பாதிப்பு மட்டும்தான். அந்த இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஹலோ மெராகி, உங்கள் Jagadish, reel of real life episode two. வீடியோக்குள்ள போக முன்னாடி நான் வீடியோ கிளிப்ஸ் வச்சிருக்கேன், அந்த வீடியோ பார்க்கலாம் ஃபர்ஸ்ட்.
ஆரம்ப காலத்தில் வந்து நான் எழுபது சிலை எழுபத்தி மூணு சிலை வரைக்கும் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ அந்த சமீப காலமாக அந்த plaster பிள்ளையார் வந்ததுனால பழைய ஆர்டர் மாதிரி இல்லை. போன வருஷம் இருபது சிலை பண்ணி கொடுத்தேன். இந்த வருஷம் அதுவும் குறைஞ்சி இப்போ மூணு சிலை தான் ஆர்டர் ஆகிருக்கு. ஆனால் நான் ஒரு பத்து சிலை பண்ணி வச்சுருக்கேன். மண் பிள்ளையார் வேணுன்றவங்க இங்கே ஆர்டர் கொடுக்கலாம் இருக்குது. நம்ம வந்து இயற்கை முறையில் தான் பண்ணுறோம். இப்போ களிமண், யானை சாணம், மணல் இது மூணும் சேர்த்து தான் பண்ணுறோம். மண்ணில் பண்ணுறவங்கள ஊக்குவிக்கணும். plaster பிள்ளையார் பண்ணுறவங்கள தடை பண்ணிவிட்டு நமக்கு மண்ணில் செய்கிறதுக்கு முழுசாக அனுமதி கொடுக்கணும்.
அதாவது பார்த்தீங்கன்னா என்ன சொல்ல வர்றாருன்னா, களிமண்ணால தான் Vinayagar சிலையை செய்கிறாரு. அது வந்து இப்போ வந்து மூணு சிலை மட்டும் தான் விற்க போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. செகண்ட் திங் பார்த்தா இது வந்து முழுக்க முழுக்க இயற்கையான வழியில் களிமண்ணும் யானை சாணங்களை வச்சு வந்து இந்த வந்து செய்கிறாருன்னு சொல்கிறாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து plaster வந்து தலைப்படும்னு சொல்றாரு. அது ஏன் சொல்றாருன்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் plaster of Paris வந்து எப்படி வந்து அது மேக் பண்ணுறாங்க, ப்ளஸ் வந்து அது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுப்போம். ஃபர்ஸ்ட் வந்து plaster of Paris பார்த்தீங்கன்னா வந்து மோல்டிங் ப்ராசஸ் மட்டும் தான் யூஸ் பண்ணிப்போம். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, ஒரு Vinayagar சிலை செஞ்சுட்டோம்னா அது வந்து மோல்ட் பண்ணுவாங்க, லிக்விட் மாரி கலசி மேலே ஊற்றுவாங்க. அது மோல்ட் பண்ணி எடுத்தோன்னா பல பீசஸ் வந்து எடுத்துகிட்டே போயிட்டே இருக்கலாம். எவ்வளோ பீசஸ்னால் குறிப்பிட்ட ஒரு லெவலுக்கு வந்து எடுக்கலாம் அந்த பீசஸ். அதனால வந்து ஈஸியாக இருக்கும்னு சொல்றதுனால plaster of Paris வந்து யூஸ் பண்ணுறாங்க. அதிகம் அதிகமாக வந்து Vinayagar சிலை வந்து செய்ய முடியும்னு சொல்றது காரணத்தினால ஈஸியாக கம்மியான டைம் எடுக்கிறதுனால அதனால இது வந்து யூஸ் பண்ணுறாங்க. ஆனால் யூஸ் பண்ணுறதுனால ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன நடக்கும்னா, plaster of Paris பார்த்தீங்கன்னா கையில் எடுக்கும்போது பவுடர் மாதிரி தான் இருக்கும். அந்த பவுடர் வந்து மைல்டு ப்ராடக்ட்ஸ்க்கு வந்து நம்ம சின்ன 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 ஹோல்ஸ்லாம் இருக்கும். அந்த சின்ன சின்ன ஹோல்ஸ் நம்ம ஸ்கின்ல வந்து உள்ளே போச்சுன்னா அது வந்து கழுவுனா கூட போகாது. ஃபர்ஸ்ட் விஷயம் அது போகிறதுனால அங்கே அங்கேயே தங்குறதுனால வந்து நம்ம ஸ்கின் Problems, ரேஷஸ், அது வந்து அரிப்புத்தன்மை, அது எல்லாம் எல்லா விதமான ஸ்கின் Problems வந்து உருவாக்கும். அதுவே நம்மளோட ஸ்கின் வந்து சென்சிட்டிவாக இருந்துச்சுன்னா அது வந்து எல்லா விதமான ஸ்கின் Problems கண்டிப்பாக வரும். செகண்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த பவுடர் வந்து கையில் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அது தவறி நம்ம காற்று பட்டு கண்ணில் போய் அந்த பவுடர் விழுந்துச்சுன்னா அது ஃபர்ஸ்ட்டு வந்து தண்ணி வர ஆரம்பிக்கும். கண்ணுலேருந்து தண்ணி வந்தோடனே ஹீட் ப்ரொடியூஸ் ஆகும். அந்த மாவே பார்த்தீங்கன்னா ஹீட் ப்ரொடியூஸ் ஆகி சாலிட் ஸ்டேஜாக மாறும். அது கண்ணில் ஆச்சுன்னா கண்ணு வந்து ரெட்டிஷாக மாறிடும். கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் அன் ஹவர் மேலே வந்து கண்ணு தெரியாமல் போயிடும். அந்த அளவுக்கு வந்து அஃபெக்ட் ஆகும் அந்த பவுடர்னால. தேர்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா, நம்ம கையில் எடுக்கும் போது அது காற்றுல பட்டு சுவாசிக்கும் போது உள்ள அந்த மைல்டு பார்ட்டிகல்ஸ் பவுடர் வந்து உள்ளே போச்சுன்னா அதுக்கு நம்ம மூச்சு விடுற குழாயில பார்த்தீங்கன்னா அது சின்ன சின்ன மாலிகூல்ஸ்லாம் போய் ஒட்டிக்கும். அதனால என்ன ஆகும்னா மூச்சுக்கு திணறல் ஏற்படும். அடுத்து வந்து சுவாசிக்கும் மூச்சு மூச்சு சரியாக விட முடியாது. அதுவும் இல்லாமல் ஃபியூச்சரில் அதே plaster of Paris யூஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா, டே டு லைஃப் யூஸ் பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அது வந்து கிட்டத்தட்ட கேன்சர் வர்றது கூட வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை தாண்டி சரி மனுஷனுக்கே இவ்வளோ பிரச்சனை வருது, அதில் வந்து கடலில் வேற கலக்கிறோம். அந்த கடலில் இருக்கிற சின்ன கிளிப்ஸ்லாம் பார்க்குறேன், கடல் ஃபுல்லாகவே அந்த ஒரு குப்பையாக மாற்றி அதை வந்து அகற்றுறாங்க அங்கேருந்து. ஆனால் இந்த விஷயம் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்னா கடல் ஃபுல்லாக ஒரு குப்பை தாண்டி ஒன்று ஒன்று விஷயம் இருக்குது. அந்த வீடியோலாம் சொல்கிறேன் என்னென்னு இங்கே பாருங்கள், எல்லாம் ஒன்று ஒருத்தர் அதுக்குன்னு ஒரு க்ளீன் பண்ணுறதா இருக்குது. இந்த மாதிரி ஆறு படம் கண்ணா சந்தோஷமாக இருக்காங்க, அதெல்லாம் விஷயமே கிடையாது. ஆனால் வந்து கடலில் போய் போடுறது வந்து ஒரு ஒரு கிட்டத்தில் ஒரு இது மாரி இருக்குது. அதை தாண்டி இன்னொன்று வீடியோ காமிக்கிறேன், அந்த வீடியோ ப்ளே பண்ணுறேன், அது எப்படி பாருங்கள். அது வந்து ஒரு டேம் மாரி பொழுது, அந்த டேம் ஏரியாவில் ஒரு ஓரமாக போட்டிருக்காங்க. அது போடுறதுனால பிரச்சனை என்னன்னா வந்து நம்ம அது போடும் போதே மீன்களுக்கு இடம் கம்மியாயிடுது. அந்த மீன் போ போடும்போது மீன்கள் வந்து சிலது வந்து மாட்டிட்டு அடியில் சிக்கிட்டு செத்து செத்து போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு மீன் ரெண்டு மீன் ஒரு மீன் ரெண்டு மீன்லாம் இருங்க, ஒரு மீன் ரெண்டு மீன் ஒரு உயிர் தான். அதுக்கு தான் நான் சொல்கிறேன். அது நம்ம இப்படி பண்ணுறத விட நம்ம நம்ம ஏரியாலே ஒரு சின்ன டேங்க் மாரி ரெடி பண்ணி, சின்னதாக ஒரு ஒரு டேங்க் மாரி ரெடி பண்ணி அதில் கொஞ்சம் கரைச்சானா அது யாருக்கும் எந்த ஒரு எந்த ஒரு எந்த ஒரு ஃபிஷ்ஷுக்கும் பாதிப்பு இல்லாமல் ஈஸியாக கரைஞ்சிரும். என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ல நான் சொல்கிறேன் அதை. என்னடா குப்பை மட்டத்தை காமிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் இது சாதாரண ஒரு குப்பை மட்டம் கிடையாது. இதை குப்பையும் தாண்டி அது வந்து உயிர் கடலை வாழ உயிரினங்களுக்கும் பாதிப்பாகும். ஃபர்ஸ்ட் என்ன பாதிப்பாகும்னா, இது நம்ம வந்து சும்மா வச்சுட்டு வந்தால் பரவாயில்ல, வச்சுட்டு வராமல் நம்ம வந்து போட்டு அடிச்சு நொறுக்கி தூள் தூளாக்கி குப்பையாக்கிறோம். குப்பை தாண்டி ஒரு விஷயம் என்னன்னா, இது வந்து அது வந்து மீன்கள் வாழ்கிற இடம் வந்து பாதி வந்து இதுவாயிரும். ஏன்னா plaster of Paris என்ன பண்ணும்னா தண்ணி வந்து சக்கையாக உரியும். உரியும் போது பார்த்தீங்கன்னா தண்ணி வத்திரும், தண்ணி வந்து கொஞ்சம் கம்மியாகும், தண்ணியோட கம்மி தண்ணியோட லெவல் வந்து கம்மியாகிட்டே வரும். செகண்ட் திங் பார்த்தீங்கன்னா அதை அடிச்சு நொறுக்கிறதுனால சின்ன சின்ன மைனூட் பார்ட்டிஸ்கள் வந்து மீன்கள் வந்து அதோட உணவாக நினச்சிக்கும். உணவாக நினைச்ச உடனே அது என்ன ஆச்சுன்னா அது நம்மளோட உணவுன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுச்சுன்னா அது சாப்பிட சொல்லுவாங்க வயிற்றுக்கோளாறுனா அது செரிமான பிரச்சனைகள் ஆகி மீன்கள் சாவத்துக்கும் ஒரு விஷயம் இருக்கு. சாவரை தாண்டி பார்த்தீங்கன்னா மீன்கள் செத்துருச்சுன்னா அது வந்து குறிப்பிட்ட ஒரு மீன்கள் ஒரு இந்த ஜெல்லி ஃபிஷ்ஷு ஃபிஷ்ஷோட டைப்லாம் சொல்லுவாங்கல்ல, அந்த ஃபிஷ்ஷோட டைப் பார்த்தீங்கன்னா அது வந்து ஜென்ரேஷன்ஸ் ஃபிஷ்ஷோட ஜென்ரேஷனே கம்மியாயிரும். அந்த மாதிரி விஷயம் நடக்கும். செகண்ட் திங் பார்த்தீங்கன்னா கடலில் இருக்க ஃபிஷ்ஷுகள் மட்டும் பாதிப்பாகாது, தண்ணியில் வர சின்ன சின்ன உயிரினங்கள் எல்லாத்துக்குமே அந்த கடலில் இருக்க மாற்றமே உருவாக்கும். அந்த மாதிரி அந்த பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸ்னால பிரச்சனை வரும் கண்டிப்பாக. ஏன்னா அது முழுக்க முழுக்க வந்து ஒரு கெமிக்கல் மட்டும்தான் இருக்குது. அது கெமிக்கல்னால அது வந்து முழுக்க முழுக்க அது கேடு மட்டும்தான். செகண்ட் திங் விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த பாசைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, கடலில் இருக்க பாசைகள் அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து இது போய் அட்டாச் ஆகி விழுந்தனால அது வந்து அந்த வந்து சன்லைட்டு அந்த plaster of Paris வந்து மறைச்சிட்டு இருக்கனால சன்லைட் வந்து பட படாதனால அது வந்து உள்ள இருக்க பாசிகள்லாம் வளராது, டக்குன்னு வளராது. என்ன ப்ரோ தண்ணியில இருக்குதானே இருக்கு பாசை, தண்ணியில இருந்தாலும் சன்லைட் கொஞ்சமாச்சும் தேவைப்படும். இந்த பாசை வளர்ந்தா மட்டும்தான் மீனுக்கு வந்து உ- உணவாக இருக்கும். அதுக்கு மேலே அந்த மீன் வந்து சாப்பிட்ற உணவாக இருக்கும். அந்த பாசைகள்லாம் அந்த பாசைகள் அழிஞ்சிரும். அந்த பாசை அழிஞ்சாலும் மீனுங்களும் அழிஞ்சிரும். செகண்ட் திங், அது எல்லாம் சின்ன சின்ன வந்து உயிரினங்களும் அழிஞ்சிரும். அதனால கடலுக்கும் இது வந்து முழுக்க முழுக்க பாதிப்பு மட்டும்தான் ஏற்படும். இவ்வளோ விஷயம் சொல்லிட்டு ப்ரோ, இதனால அவங்க இதனால என்ன சேஞ்சஸ் பண்ணலாம் அப்படி எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு தான் வந்து உங்களை களிமண்ணில் செய்யுங்க. களிமண்ணை செஞ்சால் மட்டும் பாதிப்பு வராது ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆனால் வந்து களிமண்ணை செஞ்சால் ஒரு பாதிப்பும் வராது. ஏன்னா மண்ணு தான், சாதாரண ஒரு மண்ணு தான். அந்த மண்ணை செஞ்சுட்டு மண்ணை வந்து கரைக்கிறோம். அதனால ஒரு பாதிப்பும் வராது. இ- இயற்கையினால உருவாகுது, இயற்கையே வந்து அது வந்து அழிச்சிரும். அதனால எந்த ஒரு பாதிப்பும் வராது. ப்ரோ சொல்றீங்க, நீங்க வந்து களிமண்ணில் செய்யுங்க சொல்றீங்க, களிமண்ணை செஞ்சா மழை பெஞ்சா கரைஞ்சிராதா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, ஆஹ் களிமண்ணை செஞ்சதோட அது களிமண்ணை செஞ்சுட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபயரிங் ப்ராசஸ் ஒன்று இருக்குது. அது ஃபயரிங் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா இதில் பண்ண ஒர்க்கு இது வந்து என்ன ஆகும்னா, ஃபர்ஸ்ட் வந்து களிமண்ணை செஞ்சிருவாங்க. செஞ்சுட்டு வந்து நெருப்புல குறிப்பிட்ட டெம்பரேச்சருக்கு வந்து ஃபயர் பண்ணுவாங்க. ஃபயர் பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ச- அது வந்து கல்லோட தன்மையாக மாறிடும். சவுண்டு கேக்குதா? ஆ இந்த மாதிரி மாறிடும். இந்த மாதிரி ரெண்டு, ஒன்று வந்து நார்மல் ஃபயரிங், இது வந்து நார்மல் ஃபயரிங், இது வந்து வந்து ரிடக்ஷன் ஃபயரிங் சொல்லுவாங்க. இது வந்து வேற ப்ராசஸ் மாதிரி இருக்குது. அது வந்து இன்டர்நெட்டில் இதை சர்ச் பண்ணி பாருங்க. அது டம்ப் பண்ணி ஒரு விஷயம் வந்து கருப்பு கலர் வர வைப்பாங்க அதுக்குள்ளேயே. ஆஹ் ச- இந்த மாதிரி விஷயம் சாலிட் ஸ்டேஜில் வந்து பண்ணலாம். ஆனால் இதனால பண்ணால் உங்களுக்கு கடலில் போட்டால் பாதிப்பு வராதா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுவும் பாதிப்பு வராது. ஏன்னா இது வந்து நார்மல் வந்து உங்களுக்கு செங்கல் டைப் தான் வரும். இப்போ செங்கல் டைப்னா இது வந்து இப்போ ஜஸ்ட் நம்ம வந்து ஒரு இந்த இந்த மாதிரி இந்த பீசஸும் இந்த பீசஸும் இந்த பீசஸும் நம்ம தேய்ச்சா என்ன ஆகும்னா, இது வந்து கிட்டத்தட்ட வந்து அது பவுடர் மாதிரி தான் கொட்டும். பவுடர் மாதிரி கொட்டுறதுனால இது வந்து ஒரு மண்ணோட டைப் தான். அதனால ஒண்ணுமே ஃபிஷ்ஷுக்கும் ஆகாது, எந்த விஷயமும் ஆகாது. இது வந்து கரையாதா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமா கரைய கரையாது. ஏன்னா அது சாலிட் ஸ்டேஜ் மட்டும் தான் இருக்கும், கரைய கரையாது. அப்போ கடலை போட்டால் மட்டும் ஒன்றும் ஆகாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது கடலை போட்டால் என்ன ஆகும்னா அது சலையாக தான் உள்ளே போய் உட்காரும் தவிர அது ஒரு எந்த ஒரு பாதிப்பும் ஃபிஷ்ஷுக்கும் எந்த விஷயம் பாதிப்பாகாது. பிள்ளையார்னா கரையா கரையணும் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அது நாள் கணக்காக ஆகும். மினிமம் ஒரு சில ஒரு ஒரு குறிப்பிட்ட இயர்ஸ்க்கு இருக்கு பார்த்தீங்கன்னா அது உப்புத்தன்மை வந்து கடல்ல இருக்க உப்புத்தன்மை வந்து பார்த்தீங்கன்னா கடல் மூவ் மூவ் ஆக அது என்ன ஆகும்னா க- அது அது இந்த இருக்க மண்கள் இதுல இருக்க வந்து அந்த ப- தூள்கள்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இதுவாகி அரிக்க ஆரம்பிச்சிடும். உப்புத்தன்மை உப்புத்தன்மை வந்து இதுல வந்து அரைக்க ஆரம்பிச்சிடும். அதனால கணக்கா போக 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 அந்த சிலை வந்து இதுவாயிரும். அதனால எந்த ஒரு பிரச்சனையும் வராது, இயற்கை பேரும் வராது. நாள் கணக்கா வருஷ கணக்கா ஆகும் ப்ரோ, அதெல்லாம் வேலைக்கு ஆகாது அப்படின்னு நீங்க சொன்னீங்கனாலும் அதுக்கு ஒரு ஆப்ஷன் இருக்கு. பேப்பர் மாவும் கிழங்கு மாவும் இதுவும் நல்ல ப்ராசஸ் தான். இது வந்து சீக்கிரமா டிசால்வ் ஆயிரும். அதாவது இந்த நான் ஒண்ணு- இந்த ஒரு விஷயம் காமிச்சேன்னா இந்த விஷயத்தோட தாண்டி இது வந்து ரொம்ப சீக்கிரமா டிசால்வ் ஆயிரும். இந்த ஒரு மெத்தடும் யூஸ் பண்ணலாம் கண்டிப்பா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கடைசியாக நான் ஃபைனலாக என்ன சொல்ல வரேன்னா, அந்த plaster of Paris பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு கெமிக்கல் பவுடர். அதை த- அது அது முழுசாக வந்து விட்டுருங்க. அடுத்த வருஷம் வந்து உங்கள் ஏரியாவில் வந்து எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணுங்க. இந்த மாதிரி Vinayagar சிலை வைக்கிறேன்னா கை களிமண்ணால் கையில் செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி ஆட்களை வந்து நேரில் போய் பாருங்க, ரொம்ப அற்புதமாக செய்வாங்க. ஏன்னா நான் அந்த அந்த மாதிரி சிலைலாம் நானும் செஞ்சிருக்கேன். அதனால ஒரு அந்த அந்த மாதிரி சிலையை நான் செஞ்சிருக்கேன். சில கிளிப்ஸ் எல்லாம் இங்கே போகிற பாருங்க, இதெல்லாம் வந்து சின்ன சின்ன ஒர்க்லாம் இருக்கும். இந்த சின்ன சின்ன ஒர்க்லாம் நான் தான் பண்ணியிருக்கேன். இந்த ஏன்னா அது ஒரு ஏன் அப்படி சொல்றேன்னா, அது வந்து ஒரு கையால் செஞ்சு அது வந்து வழிபாடாக ஒரு கும்பிடும் போது ஒரு க ஒரு உள்ளுக்குள்ள வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன்ஸ் இருக்கும். நீங்கள் வேணா அது நேரில் போய் பாருங்க, அந்த களிமண்ணை செய்கிற இடம் போய் பாருங்க, ரொம்ப அற்புதமாக செய்வாங்க. ஏன்னா நான் அந்த இடத்துல நான் போய் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன், அதனால நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
ஃபைனலாக வந்து இந்த என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி களிமண்ணை வச்சு செய்யுங்க. இந்த plaster of Paris முழுக்க முழுக்க தடை பண்ணியிருக்கேன். ஏன்னா வந்து கடலையும் பாதிப்பு, நம்மளுக்கும் பாதிப்பு. ஏன்னா எல்லாரும் சுற்றி இருக்கலாம். நம்ம அடுத்தடுத்த ஜென்ரேஷன் நம்ம பசங்க, அதுக்கடுத்த பசங்களை அவங்களுக்குலாம் வந்து இந்த உலகம் வந்து பாதுகாப்பாக கொடுப்போம். அதுக்கு தான், வேற ஒன்றும் கிடையாது. கிளிப்ஸ்லாம் வச்சிருக்கேன், ஃபோட்டோ கிளிப்ஸ்லாம் வச்சிருக்கேன். அது ஒரு சில காமெடியாக எதனா காமெடியாக இருந்தாலும் கடவுளுக்கே பொறுக்காத மாதிரி ஒரு சில இமேஜ்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் இமேஜ் பாருங்க. இந்த ஃபர்ஸ்ட் இமேஜ் இது வந்து டேங்க் கீழே ஒரு பிள்ளையாரை வச்சு கும்பிட்டுருக்காங்க. இது கூட ஓகே. அடுத்தது ஒரு பிக்சர் பாருங்க, வேர்ல்டு கப் வேர்ல்டு கப் தூக்கி க பிள்ளையார் மேல வச்சுருக்காங்க. இது கூட பொறுத்துப்பேன். அடுத்தது பாத்தீங்கன்னா இன்னும் பயங்கரமா இருக்கு பாருங்களா. இந்த இந்த இமேஜை பார்த்தாலே இந்த எப்படி வச்சிருக்காரு பாடி சிக்ஸ் பேக்லாம். அடி ஆனா எப்ப இந்த அளவுக்கு செஞ்சிருக்கீங்க. அதுல இங்க பாருங்களா, இந்த Vinayagar பாருங்களா, முதலமைச்சர் என்ன என்ன சொல்றதுனே தெரியல. ஒரு கிரியேட்டிவ் அளவே இல்லாம அது பாருங்க. பாத்ரூம்ல அதுவும் வேலூர், இங்க இருக்க வேலூர் நியூஸ்ல நியூஸ்ல கூட வந்து நான் நேர்ல பார்த்தேங்க. அதை என்ன சொல்றேன், இந்த மாதிரி கேர்ள் ஃப்ரெண்டு ஐயோ Vinayagar வந்து கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிங்கிள் தான். அவரே ஒரு கமிட் ஆகிற மாதிரி கேர்ள் ஃப்ரெண்டோட இங்க வச்சு ஒரு போட்டோ இருக்கு பாருங்க. அது இல்லாம இப்ப லிஃப்டிங் வேற தூக்கி வச்சுட்டு இருக்க மாதிரி ஒரு போட்டோ. இதெல்லாம் என்ன சொல்றது. அடுத்து மைல்டான விஷயம் என்னன்னா ஆதார் கார்டு. அதுதான் என்னால பொறுத்துக்கவே முடியல. ஆதார் கார்டு வச்சு ஆஹ் Vinayagar உக்கும் ஆதார் கார்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு இது மாதிரி அல்டிமேட்டா பண்ணி வச்சிருக்காங்க. அவங்க கிரியேட்டிவ் அளவே இல்லாம போறாங்க வர வர. ஆனா இது என்னதான் ஒரு ஃபன்னா இருந்தாலும், ஆனா ஒரு சாமி ஒரு சாமியை வந்து நம்ம சாமியை தான் வழி பண்ணோம் தவிர இந்த மாதிரி விஷயம்லாம் தயவு செஞ்சு அவாய்ட் பண்ணிருக்கேன். என்ன ஒரு ஃபன்னா இருந்தாலும், ஒரு கட்டத்துல ஃபன்னாவே இருந்தாலும் இது வந்து ஒரு பேருக்காக பண்ற மாதிரி, ஒரு ஊர் பேருக்காக பண்ற மாதிரி ஒரு விஷயமா கிரியேட் ஆகுது. அது எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு நார்மலா வந்து Vinayagar Chaturthi எப்பவும் போல கும்பிட்ற மாதிரி கும்பிடுங்க, அதோட விட்டுருங்க. அதுக்கப்புறமா ஒரு ரெண்டு மூணு வீடியோஸ் கிளிப்ஸ்லாம் வச்சிருக்கேன். அந்த வீடியோ கிளிப்ல நம்ம ஸ்டேட்டுக்கும் அந்த அந்த ஸ்டேட்டுக்கும் ஒரு நல்ல ஒரு ஒரு விஷயம், நல்ல விஷயம் ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன் பாருங்க. மற்ற ஸ்டேட்காரங்களாம் பார்த்தீங்கன்னா இங்கே அது பாருங்க, மற்ற ஸ்டேட்டுக்கு மேலே இந்த பிரிட்ஜ்லேருந்து மேலே தள்ளி போடுறாங்க. இந்த ஒரு விஷயத்த நான் பாராட்டுறேன் தயவு செஞ்சு. ரொம்ப எப்படி சொல்ல, மற்ற ஸ்டேட் மே மேலேருந்து கீழே போகிறாங்க ஒரு கஷ்டமான விஷயம் தான். ஏன் சொல்றேன்னா, நம்ம ஸ்டேட்ல பார்த்தீங்கன்னா அழகா வந்து தூக்கிட்டு போய் கடலை கரைக்கிறாங்க. அது ஒரு நல்ல விஷயம் தான். அது பாருங்க, கடலை கரைக்கிறாங்க, தூக்கிட்டு போறாங்க பாருங்க, நல்லா அழகா பொறுமையா இறக்குறாங்க. அது ஒரு நல்ல விஷயம் நம்ம ஸ்டேட்ல, நான் ஒத்துக்கிறேன். ஆனா மற்ற ஸ்டேட்ல இது இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த உங்களுக்கு உங்களுக்கு புரியுமா தெரியும் இந்த லாங்குவேஜ் சப்டைட்டில் ஏதாச்சும் ஒரு ப படிச்சுட்டு அடுத்த Vinayagar சதுர்த்தியாச்சும் வந்து மேலேருந்து தூக்கி போடாம அதை ப்ராப்பராக தூக்கிட்டு போய் இப்போ ஆரம்பமாக தண்ணியில கரைங்க. வேணாம் சொல்ல, அதுவும் குளத்துல கரைக்காதீங்க. க இதெல்லாம் ஒரு தொட்டி மாதிரி உருவாக்கி அதில் கரைச்சா எனக்கு என்னோட பர்ஸ்பெக்டிவ்லேருந்து இது பார்க்கும்போது இது நல்ல விஷயமா இருக்கும். அடுத்த ஒரு சில ஃபன்னான வீடியோஸ்லாம் வச்சிருக்கேன். அந்த வீடியோஸ் நான் ப்ளே பண்றேன், அந்த வீடியோஸும் பாருங்க.
அவ்வளவுதான். இதுக்கப்புறம் அடுத்த Vinayagar Chaturthi வர வரைக்கும் ஒரு பையனும் நம்மள கண்டுக்க மாட்டான். அப்புறம் என்னப்பா, வழக்கம் போல என் தம்பி முருகனையே போயிட்டு எல்லாம் தூக்கி வச்சு கொண்டாடுங்க. ஒட்டா மாமே. அவ்வளவுதான். இதுக்கப்புறம் அடுத்த
ஐயோ, ஆனா உண்மையில நம்ம எல்லாரும் என்ன பண்றோம்னா முருகர் தான் நம்ம நம்ம முருகர் சிலை போய் முருகர் பேர் பண்ண காப்பி வச்சுக்கிறோம் ஐயோ அந்த பாட்டை போட்டு உக்காந்து இப்ப ஒரு ஒரு போட்டோ எடுத்து அந்த பாட்டு போடுவோம். ஆனா Vinayagar Chaturthi மட்டும்தான் ஆஹ் ஒரு பா அவரோட பாட்டு போட்டு டான்ஸ் ஆடுறதோ மோன போடுறதோ அதுக்கப்புறம் மறந்துடும் Vinayagar. கண்டிப்பா இந்த வீடியோ பண்ணாதான் இருக்குன்னு தெரிஞ்சு அவர் சொல்றது கரெக்டு தான், நல்லா கிரியேட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு வீடியோ காமிக்கிறேன். ஆனா இந்த விஷயம் பண்ணாதீங்க. நம்ம ஒரு Vinayagar சிலை வந்து தலையில மாட்டிட்டு ஒரு விஷயம் பண்றாங்க. அந்த வீடியோ ப்ளே பண்றேன், அது எப்படி இருக்குன்னு பாருங்க. அதாவது Vinayagar சிலை வந்து உடச்சி தலை மட்டும் தனியா உடச்சி அது வந்து தலையில மாட்டிக்கிட்டு டான்ஸ் ஆடுறாங்க. ஆக்சுவலா அது பண்றது வந்து எப்படி சொல்லி புரிய வைக்கிறது தெரியல. தயவு செஞ்சு. ஏன்னா இந்த மாதிரி விஷயத்த வந்து ஒரு கடல் ஒரு Vinayagar சிலை வந்து கடலை தலையை உடைச்சிட்டு தலையில மாட்டிருக்கிறது ஒரு தப்பு. ஏன்னா ஒரு அது ஒரு சாமி, அந்த சாமி வந்து இருக்கோ இல்லையோ ஒரு நம்பிக்கை தான் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க எல்லாருமே. அந்த நம்பிக்கை வந்து அதை வந்து ஒரு இது பார்க்க ஒரு ஃபன்னாக ஒரு விஷயம் இப்போ கிரியேட் பண்ணாலும், ஃபன்னாக தான் கிரியேட் பண்ணி சொன்னாலும் அது ஒரு கடவுள். அது இந்த மாதிரி விஷயம் தான் விட்டுருங்க தயவு செஞ்சு. ஆக்சுவலாக ஒரு கமெண்ட் கூட ரீசெண்டாக ஒரு கமெண்ட் வந்து இந்த கமெண்ட் படிங்க. நீங்க என்ன வேணா பண்ணுங்க, ஆனால் கேலு இந்த மாதிரி கடல் வச்சுலாம் கிண்டல் பண்ணாதீங்க ஒரு திரும்ப இது போட்டிருந்தாங்க. இதை பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ஓ இப்படி ஒரு விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு பெர்ஸ்பெக்டிவ். அது வீடியோ போட்டதுக்கப்புறம் எனக்கே ரியலைஸ் ஆச்சு. Thanks. இந்த மாதிரி ஒரு கமெண்ட் நல்ல ஒரு இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு கமெண்ட்டாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு என்ன தெரியுது, நானும் ஒரு அந்த அளவுக்கு அறிவோ இதுவும் கிடையாது, ஒரு அளவுக்கு தான் எனக்கு மூளை இருக்குது, அதை வச்சு நான் ஓடிட்டு இருக்கேன். இந்த மாதிரி எனக்கு நான் என் கையில ஏதாவது தப்பு இருந்தால் கூட நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, நான் அதை திருத்திக்கிறேன் கண்டிப்பாக. நீங்கள் இந்த வீடியோவில் ஏதாவது தப்பு இருந்தாலும் இதுமாதிரி தப்பாக சொல்லிட்டேன் ஜக்கா அப்படின்னு நீங்கள் சொன்னால் கூட நீங்கள் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க, நான் அதை திருத்திக்கிறேன். நான் கண்டிப்பாக நான் கமெண்ட் செக்ஷனில் எல்லாமே படிச்சு தான் இருக்கேன். நீங்கள் ரிப்ளை பண்ணுங்க, நானும் ரிப்ளை கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ரிப்ளை பண்ணாலும் அட்லீஸ்ட் லைக்காக போட்டு விடுவேன் கண்டிப்பாக. பார்த்துட்டு அடுத்த வீடியோ பாருங்க. அடுத்த வீடியோ தான் இன்னும் அது ரொம்ப எப்படி சொல்றதே தெரியல. இந்த ஜாதி ஜாதி தான் பிரிச்சு, இந்த கடலே பிரிப்பாங்க, கடவுளே பிரி ஜாதி ஜாதி தான் பிரிப்பாங்க பாத்துக்க. ஆனா கடவுளே பிரிப்பாங்கன்னா நாட்டும் பிரிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் பாருங்க.
பாத்தீங்கன்னா இன்னைக்கு Vinayagar கிட்ட நம்ம பேட்டி எடுக்க போறோம். vinayaka எங்க இருந்து வரீங்க vinayaka?
நாங்கள் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் பன்றக்கோட்டையில் வந்திருக்கோம்.
ஓகே, பாத்தீங்கன்னா vinayaka வந்துடும். எங்க போறீங்க vinayaka?
கடலுக்கு போறோம்.
கடலுக்கு போய் என்ன பண்ண போறீங்க vinayaka?
கரைக்க போறோம்.
கரைக்க போறாங்க. Vinayagarனால தமிழ்நாட்டு கடலூர் மாவட்டம் தான். கடலூர் மாவட்டம்
Vinayagar வந்து கடலூர் மாவட்டம் மட்டும்தான், இது சொல்றதே தப்பு இருக்காங்க. அது கடவுள் வந்து எல்லாருக்கும் சொந்தம் தான். இந்த மாதிரி விஷயம் பண்ணாத சொன்னாரு. நான் வந்து சீரியஸா இது ஒரு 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 மக்கள்கிட்ட ஒரு ஒரு பெர்ஸ்பெக்டிவ் வந்து புரிஞ்சுப்பாங்க. அதனால அந்த விஷயம் நான் உங்களுக்கு சொல்றேன். எல்லாரும் வந்து ஃபன்னா இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேல வந்து அது சீரியஸான விஷயம் தான், இப்படி சொல்லாதீங்க. அதுவும் இல்லாம கடலூர் மாவட்டம் மட்டும்தான் Vinayagar அப்படின்னு சொல்றதும் ஒரு விஷயம் தப்பு. அது ஃபன்னா சொன்னாலும் நான் திருப்பி சொல்றேன், ஏன் அது சொல்றேன்னா ஃபன்னா சொன்னாலும் அது ஒரு கட்டத்துல தப்பு தான் எனக்கு தோணுது.
Vinayagar ஆ நாங்களா நாங்களா
கடைசியா கடைசியா என்ன சொன்னாங்க, விநாயகரே நாங்க தான், அதுதான் என்னால புரிஞ்சிக்க முடியல. இது எந்த ப்ரெஸ்பெக்ட்ல இருந்து சொன்னாரு எனக்கு மைண்ட் செட்டும் தெரியல. சரி ஓகே, எனிவே இந்த வீடியோ இப்போ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். முடியும் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நான் சொல்ற மைண்ட் வச்சுங்க. அடுத்த Vinayagar சதுர்த்தியாச்சு களிமண்ணில் செஞ்சு Vinayagar வந்து கும்பிடுங்க. இதோட வீடியோ முடிச்சுக்கிறேன். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Bye bye, tata, see you next video, bye.